இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றுல நடந்த திமுக ஆட்சி காலத்துல அப்போதைய அமைச்சராக இருந்த ponmudi சொத்து குவிப்பில் ஈடுபட்டதா அவர் மேலையும் அவர் மனைவி விசாலாட்சி மேலையும் அதற்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சி காலத்துல வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரிச்ச விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே அந்த வழக்குல இருந்து இரண்டு பேரையும் விடுவிச்சது. இந்த நிலைமையில சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்குல கடந்த டிசம்பர் மாதம் ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை குற்றவாளியா அறிவிச்ச உயர்நீதிமன்றம் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருந்தது. இதனால பொன்முடியோட எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் பறிபோனது. அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திருக்கோவிலூர் தொகுதியை காலியானதாக அறிவிக்க கோரி தேர்தல் ஆணையத்துக்கு மார்ச் முதல் வாரத்துல சட்டப்பேரவை செயலகத்துல இருந்து கடிதமும் அனுப்பப்பட்டுச்சு. இந்த நிலைமையில தான் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்ச ponmudi வழக்குல தீர்ப்பை நிறுத்தி வச்சு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனால அவரோட எம்எல்ஏ பதவி திரும்ப வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து மறுபடியும் அவரை அமைச்சராக்க முயற்சி எடுத்த திமுக அரசு பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முதலமைச்சர் stalin ஆளுநர் ரவிக்கு கடிதமும் எழுதினார். ஆனா பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மறுப்பு தெரிவித்திருக்கிற ஆளுநர் ரவி இந்த வழக்குல தீர்ப்பு தான் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கே தவிர அவர் நிரபராதின்னு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கல, அதனால அவர் அமைச்சராக்குவது சரியா இருக்காதுன்னு பதில் கொடுத்திருக்கிறார். இந்த நிலைமையில சட்டம் இது குறித்து என்ன சொல்லுதுன்னு தெளிவா தனது எக்ஸ் தளத்துல பதிவு செய்திருக்கிறார் திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான பி வில்சன். ஆளுநர் ஆர் என் ரவியோட இந்த நிலைப்பாடு அரசியல் சாசனத்துக்கு எதிரானதுன்னு விமர்சிச்சிருக்க வில்சன், தண்டனையை நிறுத்தி வைப்பதா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய போது சீர் செய்ய முடியாத மாற்றத்தை ஏற்படுத்திடக் கூடாதுங்கிற சூழ்நிலையை கருத்துல கொண்டுதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்கு. அப்படின்னா ponmudi அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவியில இருந்து முழுமையா தகுதி நீக்கம் செய்யப்படுறதை தவிர்க்கதான் இந்த தீர்ப்பை கொடுத்தது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்று தேர்தல் ஆணையமும் காலின்னு அறிவிச்ச திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி குறித்த அறிவிப்பை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனா ஆளுநர் ரவி உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு தானா ஒரு அர்த்தம் கற்பிச்சுட்டு பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுன்னு கடிதம் எழுதியிருக்காரு. அரசியல் சாசன சட்டம் நூற்று நாற்பத்தி இரண்டு நூற்று நாற்பத்தி நான்கின் படி ஆளுநர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டவர்கள். அதே போல முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொல்றது அரசியலமைப்பு சட்டம் நூற்று அறுபத்தி நான்கு பிரிவு ஒன்றை மீறுவதாகும். அதனால ஆளுநரோட செயல் நீதிமன்ற அவமதிப்புல வரும்னு சொல்லியிருக்காரு வில்சன். இது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை நிறுத்தி வச்சா சட்டத்தின் பார்வையில அந்த தீர்ப்பே இல்லைன்னு தான் அர்த்தம். ஆளுநர் ரவிய நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல விசாரிக்கணும்னு வில்சன் சொல்லியிருக்காரு. ஆளுநரோட செயல்பாடுகள் எல்லாம் தமிழக பாஜக தலைவரை போலவும் ஊடகங்களை இருக்கிற விதமாகவும் இருக்கதா விமர்சிச்சிருக்க வில்சன், தற்போது ஆளுநர் செய்திருப்பது அரசியல் சாசன விதிமீறல் மற்றும் நீதிமன்ற அவமதிப்புன்னு குற்றம் சாட்டியிருக்காரு. பாஜகவால ஜார்ஜ் போர்ட்ல கால் பதிக்க முடியாததால ராஜ்பவன்ல இருந்து ஒரு தனி அரசாங்கத்தை நடத்த முயற்சி செய்யறதா ஆளுநரை விமர்சிச்சிருக்க வில்சன், அரசியல் சாசனத்தை மதிக்காத ஆளுநரை பதவி நீக்கம் செய்யணும்னு வலியுறுத்தி இருக்காரு. தன்னோட பதிவுல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை டேக் செய்திருக்கிற வில்சன், ஆளுநர் ரவி ஆளுநர் பதவிக்கே ஒரு இழுக்கணும், அதனால அவரை திரும்ப பெறணும்னு வலியுறுத்தி இருக்காரு.